பாஜக எல்லா காலங்களிலும் அண்ணல் அம்பேத்கரை அவமரியாதை தான் செய்திருக்கிறது. எப்பெல்லாம் ஹிந்து கோட் பில் கொண்டு வருகிறார் அம்பேத்கர். ஹிந்து கோட் பில் கொண்டு வந்த உடனே அதற்கு இந்தியா முழுவதும் கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தி எல்லாம் இந்த RSS கூட்டம், இந்துத்துவ அமைப்புகள் இதெல்லாம் அம்பேத்கருக்கு எதிராக ஒரு பெரும் போராட்டத்தை பண்றாங்க. அதுக்கு என்ன பேர் வச்சாங்க தெரியுமா இவங்க? All India anti Hindu code bill committee. அதை ஹிந்து கோட் பில்னு சொல்ல, ஆன்டி ஹிந்துன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஆன்டி இந்தியன் ஆன்டி இந்தியன் ஹெச் ராஜா சொல்றாருல, இது வந்து ராமச்சந்திரா குஹா அவருடைய புத்தகங்கள்ல இதெல்லாம் குறிப்பிட்டார். ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி இந்த கமிட்டிக்கு இவங்க வந்து மடாதிபதிகள், சாமியார்கள் எல்லாம் ஒருங்கிணைப்பாளர்களா வச்சு பாபா சாஹேப் அம்பேத்கரின் உருவ பொம்மையை எரித்தார்கள். எங்க? டெல்லியில ராம்லீலால. யாரு? RSS. நான் சொல்றேன், டேட்டோடய சொல்றேன். The influential Shankaracharya of Dwarka issued an encyclical against the proposed code. எங்க மதத்துக்கு எதிரானது. இதனால் அம்பேத்கர் தன்னுடைய பதவியவே ராஜினாமா செய்யக்கூடிய நிலைக்கு என்ன செய்யப்பட்டார்? தள்ளப்பட்டார். 1949 டிசம்பர் 11ஆம் தேதி டெல்லி ராம்லீலா மைதானத்தில் பாஜகவின் தாய் அமைப்பான RSS ஒரு மாபெரும் போராட்டத்தை அம்பேத்கருக்கு எதிராக அணிதிரட்டியது. அந்த போராட்டத்தில் பேசிய RSS காரர்கள், பேசுகின்ற பேச்சாளர்கள் எல்லோரும் அம்பேத்கர் கொண்டு வந்த ஹிந்து கோட் பில்லை கடுமையாக எதிர்க்கிறார்கள். அதில் ஒருவர் சொல்லுகிறார், இது அம்பேத்கரால் இந்து மதத்தின் மீது வீசப்பட்ட அணுகுண்டு என்று பேசினார். அம்பேத்கருடைய உருவ பொம்மைகள் எரிக்கப்பட்டன. The Organiser magazine insulted Doctor Ambedkar by comparing him with Lilliput. இந்த ஆர்கனைசர் பத்திரிகை யார் ஆரம்பிச்சான்னு உங்களுக்கு சொல்லணும்ல. Organiser is a mouthpiece of the Hindu nationalist and voluntary organization Rashtriya Swayam Sevak Sangh. The newspaper has been edited by A.R. Nair, K.R. Malkani, L.K. Advani. அந்த பத்திரிகை அம்பேத்கரை லில்லிபுட் என்று சொல்லி கொச்சைப்படுத்தியது என்று டேட்டோட சொல்றாங்க. 1949 நவம்பர் 30ஆம் தேதி ஆர்கனைசர் பத்திரிகை எழுதுகிறது. இந்தியா தொடர்பாக இந்திய சட்டங்கள், இந்திய மரபுன்னு அதுல எதுவுமே இல்லை. மேலை நாடுகளிலிருந்து சட்டங்களை எடுத்திருக்கிறார்கள். The laws in the Manusmriti are still admired worldwide today for promoting obedience and conformity. Manusmriti எவ்வளவு சூப்பருங்க, அதுல இருந்து எடுத்து நீங்க சட்டத்தை இயற்றி இருக்க வேண்டும் அம்பேத்கர். ஆனால் அம்பேத்கர் மனுஸ்மிருதியிலிருந்து சட்டத்தை இயற்றவில்லை, மனுஸ்மிருதியிலிருந்து அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. அப்போ இது இன்னைக்கு நேற்று போராட்டம் இல்லைங்க, இது நீண்ட நெடுங்கால போராட்டம். கோல்வால்கர் RSS ஓட இரண்டாவது குரு, அவர் சொல்றாரு, இந்த சட்டம் வந்து எதுல இருந்து எடுத்திருக்கு, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மனுஸ்மிருதியிலிருந்து எடுக்க வேண்டாமான்னு கேட்கிறாரு. இதெல்லாம் டேட்டோட நான் சேலஞ்ச் பண்றேன், இல்லே நீ நிரூபி, டேட்டோட டயத்தோட நான் சேலஞ்ச் பண்றேன். எவிடன்ஸ்னா இது எவிடன்ஸ்.